சுவார், தகார், காலித். மிகப்பெரிய எண்ணெய் கிணறு சவுதியில் இருக்கும் எண்ணெய் கிணறின் பெயர். சுபார் என்பது அந்த கிணற்றின் பெயர். இரண்டாவது, உலகின் மிகப்பெரிய சதுப்பு நிலக்காடு. இன்று வழமை போல இல்லாத கேள்விகள் தான் முன்னுக்கு மாறி வருகின்றது. இந்தியா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா. சதுப்பு நிலக்காடு இந்தியாவில் தான் இருக்கின்றது. ஒருவர் போட்டிருக்கிறீர்கள், மிக சிறப்பு.
நான் தான்.
நன்றி. அதனுடைய பெயர் சிங்கராஜவனம், சுந்தரவனம். ஓ, அதில் ஒரு எழுத்து வரவில்லை. சரி, அதை விட்டுட்டு முதலாவது ரெண்டாவது போடுங்க. நந்தவனம் என்று போட்டிருந்தேன், அந்த நானா விழவில்லை. சுந்தரவனம் என்பது சரியானது. சிங்கராஜ வனம் வந்து எங்கு இருக்குது என்று யோசிக்கவில்லையா? தாயகத்தில் இருப்பது தானே இலங்கையில். முத்து விழா எத்தனையாவது ஆண்டுகளை நிறைவு? 20, 25, 30. 30வது முத்து விழா. பட்டு விழா 10, 12, 14. 12வது பிப்ரவரி என்பது. கேள்விகளை வடிவ பாருங்கள். பிப்ரவரி என்பது பாவங்களை போக்குவது, பிப்ரவரியா என்பதால் தாவரங்களை வளர வைப்பது. பிப்ரவரியா என்பதால் தான் இத்தாலி மொழியில் அது பிப்ரவரி என்று இத்தாலியில் இதால் வந்தது. உலகின் மிகப்பெரிய திரையரங்கம் உள்ள நாடு. மிக பெரிய திரையரங்கம் கானா, கவானா, சீனா. கவனாண்டு போட்டாச்சு. கவானா அரகு பெறவனும். கவானா என்பது சரியானது.
தேசிய கீதங்களில் கோட் பிளஸ் ஆப்பிரிக்கா என்பது தன்சானியா நாட்டினுடையது, தென்னாப்பிரிக்காவினுடையது, உகண்டாவினுடையது. தன்சானியாவினுடையது கோட் பிளஸ் ஆப்பிரிக்கா என்கிற தேசிய கீதம். சாலைகள் அதிகமுள்ள நாடு பெருக்கள் India, Australia, America. India, Australia, America. America என்பது சரியான பதில். அகச்சிவப்பு கதிர்களை அதிகமாக ஈர்ப்பது நீர், பால், மோர். நீர் என்பது சரியானது. ஓகே. சாதாரண ஒரு பென்சிலால் எத்தனை மைல் கோடு வரைய முடியும்? 32, 35 கிலோமீட்டர் அல்லது 37 கிலோமீட்டர். எத்தனை மைல்? சாரி, எத்தனை மைல்? ஓகே, மைலுக்கு போட்டு இருக்கிறேன். ஓகே, 35 மைலுக்கு வரைய முடியும். 35 மைல் என்பது இவ்வளவு கிலோமீட்டர் என்று பார்க்கும். காளானில் தயாரிக்கும் மருந்து அம்ம மருந்து, அம்ம நோய்க்கானது பென்சிலின் அல்லது போலியோ வச்ச காளானில தயாரிக்கிறது வந்து பென்சிலின். ஒரு சாதாரண மனிதனின் இரத்தத்தின் அளவு, குருதியின் அளவு சாதாரணமான 3 அல்லது 4, 3.5, 3.5, 3.5 லிட்டர், 4 லிட்டர், 3.5 லிட்டர் என்பது சரியானது. நடக்க தெரிந்த பறக்கும் பூச்சி. கேள்வியை பாருங்கள். நடக்க தெரிந்த தும்பி, கம்பளி, வெட்டுக்கிளி.
வெட்டுக்கிளி என்பது சரியானது. ஓதியவர் வேர்ச்சொல் இதுல ஓதி, இது சரியா தவறா? ஓதியவர் பிரக்கெட்டுக்குள் இருப்பதை பாருங்க. சரியானது. வாழ்க வேர்ச்சொல் வாழ்க. தவறு. பிள்ளைன்னா பிள்ளையா போட்டிருந்தேன். எல்லோரும் பார்த்தோம். கவனமா பிரக்கெட்டை பாருங்க. இழப்பர் அதுவும் தவறு. லானா பாருங்கள் மாறி போட்டிருக்கிறேன். எதிர் எதிர்ச்சொல் சிற்றூர் பேரூர் சரியானது. எதிர் மேதை அல்லது பேதை அதனுடைய எதிர் சரியானது. ரெண்டாம் தரம் அடுத்தது பாணி 66 பத்னி 8. முதல் இருந்தவர்கள் கீழுக்கு போட்டிகள், கீழ் இருந்தவர்கள் அப்படியே பாருங்கள். துவாய் இது வந்து போர்த்துகீச மொழி. சரி தவறு? துவாய் சரியானது. தோம்பு காணிகளை இதை இந்த சொல்லு பாவிக்கிறோம். தோம்பு அந்த பழைய தோம்பை கொண்டு வான்னு சொல்லுவார்கள். சரி தவறு? அதுவும் சரியானதுதான். போர்த்துகீச மொழிதான் தோம்பு.
உலக தேசிய விளையாட்டு தினம் எப்பொழுது கொண்டாடப்படுகின்றது? 25ஆம் தேதி, 26ஆம் தேதி, 29ஆம் தேதி. தேசிய விளையாட்டு தினம் இன்றைய தினம்தான் கொண்டாடப்படுகிறது. பெண்கள் சமத்துவ நாள் ஐக்கிய அமெரிக்காவினுடையது. 25, 26, 29. இது முடிந்து விட்டது. 26ஆம் தேதி. உடையவன் பாரா வேலை, மிகுதியை முடித்துக் கொள்ளுங்கள். உடையவன் பாரா வேலை, அச்சமில்லை, ஒரு வழி நில்லா, ஒரு முழங்கட்டை. உடையவன் பாரா வேலை, ஒரு முழம் கட்டை. ஈனரை அடுத்தாள், ஈனரை அடுத்தாளா எல்லாம் பால் மானம் அழியும் இரு செலவு. ஈனரை அடுத்தால் மானம் அழியும். சைட்டிஸ் ஆர்டியஸ் போர்டியஸ் இது எதனை குறிக்கிறது? ஒரு வகையான மீனை குறிக்கிறதா? இது ஒரு நூலின் புத்தகத்தின் பெயரா அல்லது ஒலிம்பிக்கின் அது வாசகமா? ஒலிம்பிக்கின் வாசகம். அன்பு இருந்தால் ஆகாததும் ஆகும், ஆபத்தில் அறி உற்றது வீடு. அன்பு இருந்தால் ஆகாததும் ஆகும். உலகில் குப்பைகள் அதிகம் இருக்கிற நாடு, அதிகமாக இந்த நாடுல கொண்டேயும் போடுறார்கள். நேபாள், இந்தியா, இலங்கை. நேபாளம், இந்தியா, இலங்கை. நேபாளம் என்பது சரியானது. மனித தலையில் உள்ள எலும்புகள் 20, 22, 24.
22 என்பது சரியானது. அதுக்கு ஒரு 2 எலும்பு கூட இருக்குது அதுல. நேவி சக்கா 1500, பத்மினி ஜெயமலா.
ஆ ஹவு பாரம் பார்
வேகத்தை பாருங்கள், வேகம் போடுங்கள், அப்பதான் உங்களுக்கு வாய்க்கும்.
பாரம் பார் பாரம் பாரம்.
காகம் இல்லாத நாடு New Zealand, Iceland, Greenland. New Zealand சரியானது. ஐஸ்லாந்திலேயும் இருக்காதுதான், ஆனாலும் அது தெரியாது எனக்கு வடிவா அங்க இருக்கோ இல்லையோ. சில மனித காகங்கள் போய் போய் வர்றதா இருக்கும். பாம்புகளே இல்லாத நாடு அயர்லாந்து, பின்லாந்து, ஸ்கொட்லாந்து. அயர்லாந்து என்பது சரியானது. இலங்கையில் முதலாவது செயற்கைக்கோளின் பெயர் என்ன? ராவணா 1, நேபாளி சேட், சோழா 1. இலங்கையின் முதலாவது செயற்கைக்கோள். படத்தை சிந்திச்சு பாருங்க. ராவணா 1 என்பது சரியானது. இப்ப வரப்போறது உங்களுக்கு கவனம், பெல்ஜியம். பெல்ஜியம் நாட்டை பற்றியது. தலைநகரம் புருசல், புருக்சலஸ், பிரசல்ஸ். மூன்றுமே சரியானதுதான். இதில் என்ன, மூன்றும் சரியானதுதான். புருசல் என்பது டச்சில் சொல்வார்கள். டச்சு மொழி எங்க பாவிப்பதனால், பிரெஞ்சு மொழி பாவிப்பதால் இந்த புருசெலஸ் என்று சொல்வார்கள். பிரசல்ஸ் என்று சொல்வது அவர்களுடைய நாட்டில் இந்த மொழியின் இதில் மூன்றுமே சரியானதுதான். இப்பொழுது அது பற்றியதுதான். மாநகர எத்தனை மாநகர சபைகளை கொண்டுள்ளது? மாநகர சபை 17, 18, 19. புருசல்ல எத்தனை மாநகர சபைகளை கொண்டுள்ளது? 19 மாநகர சபைகளை கொண்டுள்ளது. நாணயம் ரூபிள், யூரோ, டொலர். பெல்ஜியம் நாட்டு நாணயம் யூரோ என்பது சரியானது. ஓ, ரூபிளும் போட்டிருக்கிறீங்களே.
அந்த நாட்டினுடைய அழைப்பு குறி. 32, ஓ 32, 31, 33. ரெண்டாவதா இருப்பது ரெண்டும் போட்டு மாறு வந்து விட்டது. 32, 31, 33.
32.
32 என்பதுதான் சரி முதலாவது. நீங்கள் 2 இதுல இது போட்டு இருக்கிறீங்கள். சரி, இந்த இதில் 4 பேர் போட்டிருக்கிறீர்கள். முதலாவது இந்த முதலாம் ஆரம்பத்திலே சொன்னேன் 32, 31, 33 முதலே சொல்லி இருந்தேன். 37வது கேள்வி இல்லை,
நான் ரெண்டாவதுல போட்டேன்.
அது போல தவறுதான். நான் முதலே ஆரம்பத்திலே சொன்னேன் தானே. 2 31க்கு அதுல 32 வந்துவிட்டது. 4 பேர் போட்டிருக்கிறீர்கள். யார் யார் போட்டீங்க நீங்கள்?
நான் போட்டேன்.
நானும் போட்டேன். நான் 32.
ஒவ்வொருத்தரா
ஜெயமலரும் போட்டது. ஜெயமலரும் போட்டது.
யார் நடேசனும் போட்டேனா?
நானும் பத்மினியும் போட்டது.
அப்புறம் ஜெயாக்கா, ஜெயமலர், நகுலவதி, பத்மினி. ஓகே, 33 பிரான்ஸ் நாட்டினுடையதா?
ஆனா
3 பேர் போட்டு இருக்கிறீங்க.
பிரான்ஸ் நாடு.
ஆமா, பிரான்ஸ் நாடு 33.
அதுதான் 3 பேர் போட்டு இருக்கிறீங்களே பிரான்ஸ் நாட்டின் அழைப்புக்குரிய. சரி,
அதுதான்.
பார்ப்போம். அடுத்தது இதனுடைய இணைப்பு இணையக்குரிய இப்ப வர்றது இணையத்தின் BE BM BL Belgium. பெயரை உச்சரிச்சிருக்கீங்களா? இந்த இதுக்கு சரியான BE என்பது பெல்ஜியம் நாட்டினுடைய இணையத்தின் குறி. ஓகே.
என் ஆண்டவரே என்ன தள்ளி போட்டு கிடப்பா.
ஓ, இப்ப போட்டிங்கள் போல அடக்கு. லோஜினி இணைஞ்சிருக்கிற.
இணையில ஜீரோவில் நிற்கிறவர்.
ஓ, பெயர் போட்டு இருக்கிறீங்க.
ம்.
ஒரு கேள்விக்காவது நீங்கள் 5 புள்ளிகளை பெற்றுக்கொள்ளலாம். பதில போடுங்கள். ஒன்றோ ரெண்டோ பதில் போட்டீங்களாண்டா உங்களுக்கு சந்தர்ப்பமா போயிடுது. 39. திருகோணமலை கோட்டையை பிரான்சியர் பிரித்தானியரிடமிருந்து மீள கைப்பற்றினார்கள். அது எந்த ஆண்டு? 1782, 84, 86. வேகம் விவேகம் முக்கியம். 1782 தான் நடந்தது.
நான் 82 போட்டது.
1784.
84. ஓகே.
4 தான்.
தெரியலையே. ஓகே, கொஞ்சம் இந்த கேள்வி நான் சொல்லுங்க.
அது 82 தான் சரி.
82 தான் சரி.
நான் அதுதான் போட்டேன்.
அதான் அதுதான் சரி.
நானும் 82 தான் போட்டேன்.
இல்ல, இந்த கேள்வி நான் எடுத்துட்டு வேற ஒரு கேள்வி போட்டேன், அழிக்க மறந்து விட்டேன்.
சரி,
ஓகே, பாருங்க.
அது நான் போட்டேன்.
நானும் போட்டேன்.
82ல வேற போட்டீங்க.
வாணிமோகன்.
நான் பத்மினி.
பத்மினி உண்டு, வாணி உண்டு, இந்த எல்லாம் மாறுபட்டு போச்சு. ஓகே, பத்மினி, வாணி. ஓகே, வாணி. அந்த முதல் இது வரைக்கும் கூட பார்க்க என்ன முறால் போட்டுக்கிறீங்க பார்க்கணும், வேற சொல்லுங்க.
என்ன ஒரு ஆள் போட்டிருக்கு?
ஓகே, அதுல வச்சே மாத்துறது நீ பிழைச்சு திருப்பி போய் வேற பிழைச்சு போயிடும். ஓகே, இப்படி விடுவேன். ஓகே, அணு ஆயுத சோதனைகளுக்கு எதிரான பன்னாட்டு நாள். அணு ஆயுத சோதனைக்கு எதிரான 28ஆம் தேதி அல்லது இன்றைய தினம் 30ஆம் தேதி நாளைக்கு. இன்றைய தினம்தான். 40. அவதானமா இனி இதான் செயல்படுங்கோ.
அடித்து தள்ளி விட்டார்கள் ஐயா.
அப்புறம் அதில் பார்க்கணும் ஒரு 3. அடுத்து அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சி பொன்னம்பலம் அவர்கள் தலைமை அமைக்கப்பட்டது எந்த ஆண்டு? 1942, 44, 46? இன்றைய தின நாளில் தான் நடைபெற்ற நிகழ்ச்சி. 44 என்பது சரியானது.
நான் போட்டேன்.
ஜெயமலரியா.
அப்போ உங்களை பிடிக்கிறதுக்கு இங்க மூன்றாவது ஆள் நிற்கிறார், நாலாவது ஆட்களும் பெரிய வெகு தூரம் இல்லை. பார்ப்போம் முன்னேற்றம்.
முடியல நிற்கிறேன்.
ஏன்னா 2 கேள்வி இருக்கிறது. அவதானம். ஜெமினி பி என்ற விண்கலமா இது எந்த ஆண்டு விண்ணில் ஏவப்பட்டது? 65, 60, 70. 1900 ஜெமினி விண்கலம், ஜெமினி பி என்றது 1960ஆம்
65.
ஆண்டு, 70ஆம் ஆண்டு, 1965ஆம் ஆண்டு என்பது சரியானது. இதுவும் இன்றைய தினம் நடைபெற்ற நிகழ்வானது.
சும்மா ஓட்டம்.
கடவுளே, என்ன தள்ளினாங்க?
பாத்தீங்களா ஜெயமல சொன்ன வாணி வந்துட்டார் இப்ப பத்மினியை தள்ளி கொண்டு. சரி, நிறைவான கேள்வி.
இதெல்லாம் இருக்கு விளையாட்டு.
அவதானம், எல்லோரும் அவதானம்.
மின்காந்த தூண்டலை கண்டுபிடித்தவர். மின்காந்த தூண்டலை கண்டுபிடித்தவர்
என்ன?
1831ஆம் ஆண்டு மின்காந்த தூண்டலை கண்டுபிடித்தவர் மைக்கேல் ஃபரடே. 5 பேர் போட்டு. ஓகே, அப்பா 5 புள்ளி. பாப்போம், ஒரு இறுதியான கேள்வி இருக்கு, பாப்போம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். முதலாவது கேபிள் கார் பயணம் அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. கேள்வி, இது எந்த நாட்டில் நடைபெற இருக்கிறது? கேபிள் கார் பயணம். பிலிப்பைன்ஸ், இலங்கை, தென்கொரியா. இலங்கையில் தான் முதலாவது கேபிள் கார் ஒரு மலைப்பகுதியில தென் தென் மாகாணத்துல 1 கிலோமீட்டருக்கு பயணம் செய்ய இருக்கின்றது.
போயிட்டேன்.
அது வந்து இலங்கையோட சேர்ந்து மத்திய மலை பகுதியில சீனா 4.5 மில்லியன் ரூபாய் செலவில் 1 கிலோமீட்டருக்கு அம்பர் அட்வென்ச்சர் என்ற நிறுவனத்தோட சேர்ந்து இப்பொழுது அது தொழில்நுட்பங்களை செய்து அங்கு கொண்டே அறிமுகப்படுத்த இருக்கிறது இலங்கைக்கு. பார்ப்போம். ரெண்டு பேர்ட்ட புள்ளி சரி
எந்த ரெண்டு
பாருங்க, பார்க்கணும்.
எந்த புள்ளியும் சேருங்க.
எந்த புள்ளியும் சேர்க்கும்.
சேருங்க.
2051, ஜெயமலர் 2045 புள்ளி தான். கலைவாணி 2001, பத்மினி 1982. ஓகே, 1 2 3. இதுல 1 2 பத்மினின்றையும் வாணியோட சேர்ந்து.
வாணிக்கும் எனக்கும் இருக்கு.
சரி, பத்மினி வாணியை தவிர ஒருவர் அந்த முதல் இதுல போட்டிருந்தவர் வேர் போட்டீங்க?
முதலாவது கேள்விக்கு நான் போட்டிருந்தேன்.
நானும் தான் முதலாவது போட்டிருந்தேன்.
அது
நானும் போட்டிருந்தேன்.
பொறுங்கோ.
பத்மினி. ஓகே
ஓ.
பத்மினி.
எதுக்கு? அப்பதே 3 பேர் தானே, நானும் பத்மினி அவர்களும் இன்னொருவரும்.
அதான் பத்மினியோட
அது
இல்ல, அதுக்கு முதல்ல ஒரு கேள்வி வந்ததானே?
சேர்ந்து என்ன முறை
அது நான்
நானும் வாணியும் பத்மினியும் என்றும் சொன்னேன் நானும்.
ஏக்கா?
ஆ
அது முதல் கேள்விக்கு.
ஆமாம்,
அது அந்த தவறாக ஒன்றுக்கு போட்டிருந்தீர்கள் 4 பேர்.
அதில் தவறாக வந்தது. நானும் பத்மினி அவர்களும் இன்னொருத்தரும் யாரும்
ரெண்டுக்கு
அது
சொல்லல,
எல்லாமே ரெண்டு.
அது சரியான இதுக்கு போட்டது வாணி ஒன்று பத்மினி ஒன்று, என்ன ஒரு ஆளுடைய பேர் வரவும்.
மற்றவர் சொல்ல இல்லை யாருண்டு.
அதான் சொல்லலையே, ஒரு ஆள் சொல்லலையே.
அதுதான் நான் தியான நடேசன் தான் சொன்னேன் நான்.
சரி பாப்போம். ஓகே சரி,
நீங்க முதல் கேள்வி தானே சொன்ன நீங்க?
ஆ மற்ற
முதலில் நான் அந்த அந்த கேள்வி இல்லை, இப்ப பிறகு கேட்ட கேள்விக்கு சரி நான் பார்த்துக் கொள்கிறேன்.
ஓ.
இப்பொழுது இணைந்து சிறப்பித்த அனைவருக்குமே வாழ்த்துக்கள். இதில் வந்து 1 2 3 4 5 6 7, ஓகே சரி, 7 பேருடைய பேரையும் நான் திருப்பி பார்க்கிறேன். ஜெயாக்கா உங்களுக்கு மிக சிறப்பான வாழ்த்துக்கள். ஜெயமலர் உங்களுக்கு மிக சிறப்பான வாழ்த்துக்கள். கலைவாணி மோகன் உங்களுக்கு சிறப்பான வாழ்த்துக்கள். பத்மினி உங்களுக்கு சிறப்பான வாழ்த்துக்கள். கனப்புள்ளிகள் வித்தியாசமாக இல்லை. நகுலவதி நேவிசக்கா, நகுலவதி நகுலா சிவநாதன் அவர்கள், ஜெயாக்கா 2051 புள்ளிகள், ஜெயமலர் 2046 புள்ளிகள், 2001 புள்ளிகள், 1982 புள்ளிகள், 1822 புள்ளிகள், 1215 புள்ளிகள். இதில் 1 2 வாணி பத்மினி. ஓகே சரி, அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நான் உங்களோட புள்ளிகளை பார்த்துக் கொள்கிறேன். ஓகே, இதுல எனக்கு தெரியல, நான்.
புள்ளி அளவு.